ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்மறை ஆற்றலும் வாஸ்து தோஷமும் வந்து நீங்கணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருக்கிறவர் தான் வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் வருடத்துக்கு எட்டு முறை தான் கண் விழிப்பாராம். அந்த நேரத்தில் நாம் சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிப்பது, மண் மற்றது மண் சார்ந்த செயல்களை வந்து ஈடுபடும் பொழுதுதான் அதில் வந்து நமக்கு எந்தவித தடைகளும் ஏற்படாது என்றும் அது விரைவிலேயே நிறைவடைந்து விடும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனையடி பூஜை செய்கிறது, அதாவது வாசற்கால் வைப்பது, போர் போடுவது அப்படின்னு சொல்லி வாஸ்து நாளில் வந்து செய்வாங்க. அப்படி செய்வதோடு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் வாஸ்து தோஷத்தையும் நீக்குவதற்கு ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செய்தோம்னு சொன்னால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு இருபத்தி மூன்றுல இருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை வந்து வாஸ்து நேரம் வந்து இருக்கிறது. இந்த முப்பத்தி ஆறு நிமிடங்கள் நம்மளுடைய வாஸ்து பகவானை நினைச்சு வழிபாடு செய்தோம்னு சொன்னால் வாஸ்து பகவானின் அருளை வந்து பெற முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து பச்சை கைப்புறத்தை ஒரு தட்டில் அல்லது அகல் விளக்கில் வச்சு வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வந்து வைக்கணும். வாசலுக்கு வெளியே பச்சை கைப்புறம் ஆற்ற வீட்டில் வந்து இருக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் வந்து நீங்கும். அதே சமயம் வாஸ்து தோஷமும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. வாஸ்து நேரம் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பச்சை கைப்புறத்தை உங்களுடைய பயன்பாட்டிற்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையும் சிவபெருமானுக்கு முன்பாக வாஸ்து பகவானை நினைச்சு தீபம் ஏற்றணும். இதற்கு பச்சரிசி மாவினால் ஒரு கோலத்தை போட்டுக்கொள்ளுங்கள். இந்த கோலத்தில் வந்து நான்கு புறங்களையும் நான்கு அகல் விளக்குகளை வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த நான்கு தீபங்களையும் நான்கு திசையை பார்த்து இருக்கணும். பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஓம் சிவாய நமோ நம இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முறை கூறி வழிபாடு செய்யணும். இப்படி வந்து நீங்கள் செய்கிறதன் மூலம் சொந்த வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு வாஸ்து தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அவையும் வந்து தீரும். எளிமையான இந்த பரிகாரத்தை முழு மனதோடு வாஸ்து பகவானை நினைச்சு வாஸ்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷமும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.